ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் எப்பொழுதுமே நமக்கு ஆசீர்வாதத்தையும் அவர் நம்மளுடைய இருந்து கொண்டு தான் இருக்கிறார் அப்படிங்கிறத உங்களுக்கு வாழ்க்கையில் இந்த மாதிரியான அறிகுறிகள் உணர்த்திவிடும். சிவபெருமானை தொடர்ந்து நீங்கள் வழிபட்டு கொண்டு வாரீங்க. இந்த மாதிரி ஏதாவது அசம்பாவிதம் நடக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் அவர் இப்படி வந்து உதவி இருக்காரா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் நடந்திருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அதை சொல்கிறேன். எந்த மாதிரியான அறிகுறிகள் ஈசன் நம்மோடு இருப்பதை உணர்த்தும் அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். அவருடைய அந்த பரிபூரண அருளானது யாருக்கெல்லாம் எப்பொழுதுமே கிடைத்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம இதில் தெரிந்து கொள்ளலாம். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நமக்கு தாய் தந்தை பார்த்திங்கன்னா நம்மளை பெற்றோர்களாக இருந்தாலுமே இந்த எல்லா உலகத்திற்குமே தாயும் தந்தையுமாக திகழ்பவர் சிவபெருமான் தான். ஈரேழு உலகத்திற்கும் சொந்தக்காரர் அவர்தான். சிவன் இல்லையேல் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் ஒரு அணு கூட அசையாது அப்படிங்கிறது தான். நம்முடைய உடம்புக்குள் இருக்கக்கூடிய உயிர் தான் ஈசன். நாம் இன்று உயிரோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணமும் அந்த சிவம்தான். மறுபிறவியே இருக்கக்கூடாது, முக்தியடைய வேண்டும் என்றால் அதற்கும் சில வழிபாடுகள் இருக்கத்தான் செய்கிறது. நம்ம ஈசனை வழிபட்டாலே அவர் முக்தியை கொடுத்துருவார் அப்படிங்கிறது தான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய புழு பூச்சி ஊன் உயிர் அனைத்துமே அந்த சிவபெருமானின் படைப்பு தான். ஆக எல்லா இடத்திலையும் சிவபெருமான் இருக்கத்தான் செய்கிறாரு. எல்லா உயிரிலும் சிவபெருமான் கலந்து இருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கும் ஒவ்வொரு உயிருக்கும் அந்த சிவபெருமானின் ஆசீர்வாதம் இருக்குது. நம்ம ஈசனை எவ்வளோக்கு எவ்வளோ வழிபாடு செய்கிறோமோ அந்த உயிர்கள் மூலமாக ஈசன் நம்மளை காத்தருள்வார் அப்படிங்கிறதான். எவ்வளோ பெரிய அசம்பாவிதங்கள் நமக்கு ஏற்பட இருந்தாலுமே அந்த உயிர்கள் மூலமாக அதை தடுத்து நிறுத்தக்கூடியவர் தான் சிவபெருமான். எல்லாம் சிவமயம் என்று சொன்னாலும் எல்லோரும் சிவபெருமானை மனமுருகி வழிபாடு செய்வதில்லை. சில பேருக்கு சிவபெருமான் பிடிக்கும், சில பேருக்கு விநாயகர், சில பேருக்கு பெருமாள், சில பேருக்கு அம்மன் சாமி, முருகர் இப்படின்னு நிறைய இருக்குது. அந்த வரிசையில் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தவர்கள் என்ற இந்த பூலோகத்தில் ஒரு பட்டியல் போடலாம். இவர்கள் எல்லாம் சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். இவர்களுடன் தான் சிவபெருமான் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட சிவபெருமானின் ஆசீர்வாதம் பெற்றவர்கள் யார் யார் என்பதை நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து வைத்து கொண்டால் அந்த பட்டியலில் நம்மையும் சேர்த்து கொள்ள முடியும். அதற்காகத்தான் பார்த்தீங்கன்னா இந்த பதிவு. உதாரணத்திற்கு நம் வீட்டு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா பழமையான சிவன் கோயில் இருக்கும். அங்கே நம்ம நினைத்தா தினம் தினம் போய் சிவபெருமானை பார்க்கலாம். ஆனால் வீட்டில் வேலை இருக்குது என்று நம்மால் போய் அந்த சிவபெருமானை தரிசனம் செய்ய முடியாத சூழ்நிலை ஆகிவிடும். இப்படி இருந்தாலும் சில பேருக்கு சிவன் பிரசாதம் வீடு தேடி வரும்.
இன்னைக்காவது கோவிலுக்கு வா என்று பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் உங்களை கோவிலுக்கு கூட்டி கொண்டு செல்வார்கள். அப்போ நம்ம நினைத்தால் கூட பார்த்தீங்கன்னா சில நேரங்களாக நம்மளால் போக முடியாது. ஆனால் அவர் வரணும்னு நம்ம வரணும்னு ஆசைப்பட்டார்னா அதை எந்த ஒரு சக்தியாலும் தடுக்க முடியாது அப்படிங்கிறதான். இப்போ நம்மளை வேறு யாரோ டக்குன்னு வந்து கூட்டு போகிறாங்க, அது வரைக்கும் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்போம். அப்போ டக்குன்னு ஈசனே வந்து நம்மளை கையை பிடிச்சி கூட்டு போகிற மாதிரி தான். அதுவும் சிவன் செயல் தான். அப்போ உங்களுக்கு அந்த சிவனின் ஆசீர்வாதம் கிடைத்து விட்டது என்று தான் அர்த்தம். அதாவது ஒரு விஷயம் நம்ம தடுமாறும் பொழுது டக்குன்னு அந்த இடத்துல நம்மளை தூக்கி பிடிக்கும் பொழுது அந்த இடத்துல ஈசன் நமக்காக வருகிறார் அப்படிங்கிறதான். பிரதோஷ வழிபாடு அன்று தவறாமல் நீங்கள் போய் சிவபெருமானை தரிசனம் செய்து வழிபாடு செய்தால் உங்களுக்கு சிவபெருமானின் அனுகிரகம் ஆசீர்வாதமும் முழுமையாக இருக்கிறது என்றுதான் அர்த்தம். எல்லோராலும் பார்த்தீங்கன்னா பிரதோஷம் இந்த மாதிரி பௌர்ணமி இதிலெல்லாம் போய் வழிபாடு செய்ய முடியாது. நம்ம போகிறோம் அப்படின்னாலே அது ஈசனுடைய ஆசீர்வாதம் தான். தினந்தோறும் நெற்றியில் பார்த்தீங்கன்னா விபூதி பூசி சிவசிவ என்று சொன்னாலே சிவபெருமான் உங்களுடன் தான் இருக்கிறார் என்ற அர்த்தம். எத்தனை பேர் நம்ம சிவனை வழிபட்டாலுமே நெற்றி நிறைய திருநீர் பூசுகிறோம், சிவ சிவனு மந்திரம் சொல்லிக்கிட்டே நம்ம என்றைக்கு பூசியிருக்கோம். அப்போ எல்லோராலுமே ஈசனை முழுவதுமாக வழிபடுவது கிடையாது. எல்லாமே முறைப்படி நம்ம செய்யும் பொழுது தான் ஈசன் நம்மோடு இருக்கிறார் அப்படிங்கிறது அர்த்தம். அதனால் கடமைக்குன்னு நான் சிவனை வழிபடுறேன், சிவபக்தர் அப்படின்னு பெருமைக்குன்னு கூறுவதை விட அமைதியான முறையில் எப்பொழுதுமே அவருடைய சிந்தையிலிருந்து கொண்டு திருநீர் அணிந்து கொண்டு எப்பொழுதும் ஒரு கெட்டான சூழ்நிலையில் நமக்கு ஒரு ஆபத்து வந்தாலும் அங்கிருந்து ஏதோ ஒரு கை நம்மளை தூக்கி பிடிக்குதுன்னா அதற்கு காரணம் ஈசன் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் சில உதாரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ விஷ ஜந்துக்கள், விஷப்பூச்சிகள் அல்லது நாய், குரங்கு, பாம்பு என்று ஏதோ ஒரு மிருகம் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் உங்களை தாக்க வருது, இல்லை கடிக்க வருது. நம்ம அதை கண்டு ஐயையோ அவ்வளோதான், நம்மளை அது கடிச்சிரும், நம்மளுடைய கதை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம நினப்போம். ஆனால் அந்த விஷஜந்து நம் அருகில் வந்து கடிக்காமல் விட்டு விட்டு சென்றுவிடும். வரும், ஆனால் டக்குன்னு அங்கே இடத்துல ஏதோ ஒரு மாற்றம் மாதிரி திரும்பி போயிடும். கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தப்பித்திருப்போம். இந்த அதிசயத்தை சிவபெருமானால் மட்டும்தான் நிகழ்த்த முடியும். சிவன் கோயிலுக்கு யாரெல்லாம் அடிக்கடி சென்று சிவலிங்கத்தை வழிபாடு செய்து விட்டு வருகிறாரோ அவர்களுக்கெல்லாமே சிவபெருமானின் அனுகிரகம் இருக்கத்தான் செய்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு சிவசிவ என்ற வார்த்தையை உச்சரித்தால் நீங்கள் தான் இந்த உலகத்தில் செல்வந்தர். சிவ வழிபாடு செய்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இறப்பு உண்டு. நீங்கள் இறந்த பின்பு உங்களை அந்த யமன் வந்து அழைத்து செல்ல மாட்டான், தேவர்கள் வந்து அழைத்து செல்வார்கள் என்று புராணம் கூறுகிறது. நமக்கு முக்தி அப்படிங்கிற ஒரு நிலையை கிடைக்கச் செய்வது ஈசன் தான். ஏன்னா அவரை கும்பிடும் பொழுதே நமக்கு பலவிதமான உண்மைகளை உணர்த்தி விடுவார்.
நீ ஆசைப்படுறது, நீ வாழ்கிறது எல்லாமே ஒரு விதமான நாடகம்தான். இந்த நாடகத்தில் நீ ஒரு நடிகன் மாதிரி அதில் நடிச்சிட்டு அதை உணர்ந்து நீ இதிலிருந்து திரும்ப வெளியே வந்துடணும் அப்படிங்கிறது தான் அவர் நம்மிடம் கூறுவது. அதனால் அதை நம்ம நன்கு உணர்ந்து ஆசைகள் எல்லா விதமான அந்த கெட்ட குணங்களையுமே நம்மிடமிருந்து நீக்கி இறைவன் ஈசனே கதி என நம்மளுடைய வாழ்க்கையை அர்ப்பணை செய்யும் பொழுது தான் அது நமக்கு நன்மை அளிக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம ஆசைகளை வைத்துக்கொண்டு நம்மளுக்கு கடமைகள் இருக்கும். ஏன்னா நாம் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா வாழ்ந்துக்கிட்டும் ஈசனை வழிபட்டுக்கிட்டும் வாழ்வது ஒரு சங்கடமான விஷயந்தான். ஏன்னா நமக்கு கடமைகள் இருக்கும், ஆசைகள் இருக்கும், அதை துறக்க முடியாது. அப்போ பக்தியாவது இந்த பிறவி தான் நமக்கு இப்படி ஆயிடுச்சு, அடுத்த ஒரு பிறவிலாவது நமக்கு முக்தி கிடைக்கும் வகையில் அமைய வேண்டும் அப்படின்னு நம்ம அவரை வழிபாடு செய்யணும். இந்த உலகத்தில் பார்த்திங்கன்னா எந்த இடத்தை நீங்கள் தோண்டி எடுத்தாலுமே அந்த இடத்துல இருந்து கிடைக்கக்கூடிய பொருள் தான் இந்த சிவலிங்கம். இந்த உலகம் முழுவதுமே லிங்க வழிபாடு தான் ஆதி காலத்திலிருந்தே செய்யப்பட்டு வருகிறது. எல்லாம் சிவமயம், உலகமே சிவமயம். சிவன் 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 என்று இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். சில பேருக்கு சிவசிவா என்று சொன்னாலே கண்முன் லிங்கம் தோன்றி கண்களிலிருந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் பெருகும். அப்படியெல்லாம் சிவ வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்கள் இந்த பூமியில் வாழ்கிறார்கள். சில பேருக்கு இந்த பதிவை படித்தால் கூட பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் நினைப்பில் கண்களில் கலங்க தான் செய்யும். அது எல்லாமே அந்த ஈசனை பற்றின அந்த அளவு கடந்த ஆர்ப்பரிந்த அன்பின் காரணமாக தான். சிவனை பற்றி உங்களுக்கு புரிவதை விட சிவ வழிபாடு செய்து பாருங்கள், உணரும் போது தான் சிவபக்தி என்ன என்பது தெரியும் நமக்கு. அதாவது மற்றவங்களுக்கு பார்க்கும் பொழுது என்ன இப்பயே ஒரு மாதிரியாக இருக்காங்க, பட்டையும் இது ருத்தாட்ச கொட்டையும் போட்டுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதற்குள்ளே அந்த சொல்கின்ற நபர்கள் இறங்கிட்டாங்கன்னா அதற்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் நடக்கின்ற அந்த அற்புதங்களை பார்த்து அவர்களே வியந்து போவார்கள். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் அனுக்கிரகமும் ஆசீர்வாதமும் அனைவருக்கும் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதான். அதனால் உங்களுக்கு முக்தி வேண்டும். எங்கு நம்ம போனாலுமே எந்த விதமான அசம்பாவிதங்களும் நம்மளை தாக்கிவிடக்கூடாதுன்னா முழுக்க முழுக்க ஈசனை எப்பொழுதுமே வழிபாடு செய்து கொண்டே வாருங்கள். நம்ம இதனால் வரைய ட்ரை பண்ணியிருப்போம், சிவன் கோயிலுக்கு போயிருக்க முடியாது. ஆனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அவரை நினைக்கும் பொழுது அவரே நம்மளை கூட்டு போயிடுவார் அப்படிங்கிறதான். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும், எதிர்த்தாப்புல இருக்கும், அந்த கோயிலுக்கு நம்ம போகணும்னு நினைப்போம். ஆனால் நம்மளால் போக முடியாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் நமக்கு ஏதோ ஒரு தவறான விஷயங்களை ஈடுபடுவோம், இல்லை ஏதாவது தவறான எண்ணத்தில் இருப்போம். அதை நம்மிடமிருந்து நீங்கின போகிறோம், அவரே நம்மளை கூட்டு போவார் அப்படிங்கிறதான்.
அதனால் அவரை வழிபாடு செய்கிறீங்கன்னா எப்பொழுதும் நல்ல மனதோடு ஆசைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொள்கின்ற அந்த மனப்பக்குவத்தை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளணும். அதை தவிர்த்து தீய குணத்தோடு ஆசைகளை வளர்த்து கொண்டு எதை பார்த்தாலும் அதை நான் அடையணும், அது எனக்கு கிடைத்தே ஆகணும், யாராவது பார்த்து பொறாமைப்படுவது எப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருக்கக்கூடாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பரம்பொருள் ஈசன் தான். எல்லாத்தையுமே வழிநடத்தி இந்த உலகிற்கே படியளக்கின்ற இறைவன் எம்பெருமான நம்ம தினந்தோறும் அவருடைய திருநாமத்தை ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை கூறி வழிபாடு செய்வது நமக்கு முக்தியை பெற்றுத்தரும். அதனால் எந்த ஒரு ஆபத்துமே நம்மிடம் அண்டும் பொழுது, அது விஷ ஜந்துக்களாக இருக்கலாம், ஏதாவது அசம்பாவிதங்கள் நமக்கு நடக்க இருந்தாலுமே அங்கிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய இறைவன் பார்த்தீங்கன்னா ஈசன் தான். நம்ம என்ன செய்யணும்? உண்மையான பக்தியும் அன்பு மட்டும்தான் நம்ம செலுத்த போகிறோம். வேறு காசு பணம் நம்ம கொடுக்க போகிறோமா? எதுவுமே கிடையாது. இறைவனை நம்பணும், நம்மளை நம்பணும். இந்த நம்பிக்கையின் பாத்திரம்தான் அனைவருமே மேலோக்கி விடுது. நம்ம சோர்ந்துட்டோம், எதுவுமே இல்லை, எல்லாமே எனக்கிடம் போயிருச்சு அப்படி இப்படின்னு நம்ம புலம்பிக்கிட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. வாழ்க்கையில் நம்ம ரெண்டு விஷயங்களை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஒன்று, எதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு கூட வரப்போகிறது கிடையாது. இப்போ இருக்கிறது நாளைக்கு இருக்குமான்னு தெரியாது. அதை உணர்ந்து கொள்ளணும். அப்போ அதை நம்ம மனப்பான்மையோடு கடந்து செல்லணும். அவ்வளோதான், நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொண்டு அந்த ஒரு மனப்பக்குவத்தை ஏற்படுத்தி கொள்ளணும். அடுத்து எதன் மேலும் ஆசைப்படக்கூடாது. இதை இரண்ட ஒரு மனிதன் உணர்ந்து கொண்டாலே அவன் எப்பொழுதுமே இறைவன் ஈசனுக்கு அடிமையாகி விடுவான் அப்படிங்கிறதான். நீங்கள் அவரை வழிபாடு செய்ய ஆரம்பிங்க. வழிபாடு செய்ய ஆரம்பித்தாலே உங்களுக்கு எல்லாமே புரிந்துவிடும். அதற்கப்புறம் யார் நினைச்சாலுமே உங்களை எந்த ஒரு அசம்பாவிதத்திலையும் மாட்டி விட முடியாது. உங்களை அவரிடமிருந்து பிரிக்கவுமே முடியாது. அதனால் இந்த அறிகுறிகள் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்தில் இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா அப்படிங்கிறத கீழே comment பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.